அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு என்னங்க மேசம் ராசிக்காரங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நலமாதாங்க இருப்பீங்க. வாழ்க்கையில கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய தைரியத்தை கடவுள் முருகர் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்த மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலே இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நிம்மதியான தனக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ போறீங்க. ஒவ்வொரு நாளும் நிம்மதியா அனுபவிக்க போறீங்க. சொல்ல போனா நிம்மதியா தூக்கம் கூட இல்லாம நீங்க இது நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆமாங்க மேசம் ராசிக்காரங்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, நிறைய பெயர்ச்சிகள் ஏற்படுதுங்க. முக்கியமா சொல்ல போனா நம்ம இப்ப பேச போறது, இந்த வீடியோ பார்க்க போறது எந்த பெயர்ச்சி பத்தி பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிங்க. குரு பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தருது? நல்ல விதமான பலன்களை தரும். இப்ப வந்து ராகு பகவான் கேது பகவான் ரெண்டு பேரும் பெயர்ச்சி ஆகிறாரு. இவர் மூலமா உங்களுக்கு என்ன பயன்கள் வரப்போகுது அதைத்தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோங்க. ராகு கேது பெயர்ச்சிங்க. மேசம் ராசி எடுத்துக்கிட்டா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை ஒன்னாம் பாதம், இந்த நட்சத்திரங்களை எல்லாம் உள்ளடக்கியதுதான் நம்மளுடைய மேசம் ராசி. கிரக நிலைன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ராகு பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கேது பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறாருங்க. அனைத்து பெயர்ச்சிகளையும் விட ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்த காத்துட்டு இருக்குதுங்க. நம்ம குரு பகவான் வந்தா திருமணத்தை நடத்தி வைப்பார்னு சொல்லலாம். இவர் வந்துட்டு ராகு கேது ரெண்டு பேர் சேர்ந்து வராங்களே, இவங்க என்ன பலன்களை பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. மேசம் ராசி அன்பு உள்ளங்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினால நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. மற்ற பெயர்ச்சிகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நல்லதை கொடுக்கலாம், கெட்டதை கொடுக்கலாம். ஆனா ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில ஒருபோதும் கெட்டதை செய்யாதுங்க. சொல்ல போற சிவபெருமான் மாறிங்க. சிவபெருமான் என்ன செய்வாரு? நம்ம நல்லது செஞ்சோம்னா நம்மளுக்கு நல்லது செய்வாரு. நம்ம கெட்டது செஞ்சோம்னா நம்மளுக்கு பாடத்தை புகட்டி கொஞ்சம் கெடுதலை பண்ணிட்டு நம்ம புரிஞ்சுக்க வைப்பாரு. அந்த மாதிரி தாங்க ராகு கேது பெயர்ச்சியும்.
நல்லது பண்ணுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும். கெட்டது பண்ணோம்னா நம்ம கெட்டது ஏன் பண்ணணும், அந்த தப்பு உணர வைக்கிறதுக்காக கொஞ்சம் கெடுதல் பண்ணுவாரே தவிர நம்மளை அழிக்கணும் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டார். அந்த மாதிரிதான் நம்மளுடைய ராகு கேது பயிற்சி மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பலன்களை அள்ளித்தரப்போகுதுங்க. உங்களுக்கு ராகு கேது பயிற்சியின் மூலமாக நல்ல நல்ல பலன்கள்லாம் நடக்க போகுதுங்க. தெய்வ வழிபாட்டுல நாட்டமெல்லாம் அதிகரிக்க போகுது. சொல்ல போனா இந்த ராகு கேது பயிற்சி ஆரம்பிச்சதுல இருந்து முடியறதுக்குள்ள ஒரு நாளாவது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ராகு கேது பகவான் இருக்கக்கூடிய சன்னிதானத்துட்டு போயிட்டு ராகு கேது பகவான் கிட்ட, அப்பா எங்களோட வாழ்க்கையில நல்லதை நடத்துவீங்கப்பா, கெடுதலாவே நடந்துட்டு இருக்கு, நிம்மதியே இல்ல, நாங்களும் எல்லாரும் மாதிரியும் வாழணும்னு ஆசைப்படுறோம், நாங்க வேற என்னத்த ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னு அவங்க கிட்ட அவங்களோட குறைகளை எல்லாம் சொல்லுங்க. நிச்சயமா ராகு பகவானும் கேது பகவானும் உங்கள் இருள் நிறைந்த வாழ்க்கையில வெளிச்சத்தை நிச்சயமா ஏத்துவாங்க. சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. பெற்றோருடன் இணக்கமான உறவு உண்டாக போகுதுங்க. உங்களுடைய தெளிவான எண்ணங்களால குடும்பத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. பெரியோர்களோட தொடர்பு ஏற்படுத்தி கொண்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்கும். நெடுநாளாக நிலுவையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. வெளிநாடு வெளியூர் பயணங்களின் மூலம் நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா நடக்கும். சொல்ல போனா நீங்க சின்ன பொட்டி கடை வச்சிருந்தீங்கன்னா கூட அந்த கடையில உங்களுக்கு லாபம் இரட்டிப்பா இருக்குங்க. சும்மா பேச்சுக்கு வீடியோ பதிவுக்காகவெல்லாம் சொல்ல, நிச்சயமாவே உங்களுடைய ராகு கேது பயிற்சி மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை வர வைக்க போகுதுங்க. உண்மையாவே இதெல்லாம் நடந்தே தீருங்க. லாபகரமான முதலீடு செஞ்சீங்கன்னு வச்சுங்க, உபரி வருமானம் மூலம் உங்களுக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கும். மறைமுகமான ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு தெரியாம இருக்கிறவங்க கூட உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லதை செய்ய போகுதுங்க. தெய்வத்தை மட்டும் மனசுல வேண்டிக்கங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். உறுதுணையா இருப்பாருங்க கடவுள். சிவபெருமான மனசுல நினைச்சுக்கங்க, அவர் உங்களுக்கு ஒருபோதும் கெடுதல் செய்ய மாட்டாரு. நீங்க வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்கள்கிட்ட பொறுப்போடையும் பொறுமை உணர்வையும் நடந்துக்குங்க. உங்களுடைய அன்றாட பணிகளை அந்தந்த அன்னைக்கே செஞ்சு முடிச்சிருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நீங்க எதிர்பார்த்தபடி பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்குங்க. உங்களோட தகுதிக்கு ஏத்த மாதிரி நல்ல வேலைகள்லாம் கிடைக்கும். படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு நிச்சயமா ராகு கேது பயிற்சியில வேலை கண்டிப்பா கிடைச்சே ஆகும். நிச்சயமா இது யாருமே தடுக்கவே முடியாதுங்க. வியாபாரம் எடுத்துக்கிட்டா கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வியாபாரம் லாபகரமா நடக்குதா நடக்கலையா அப்படின்னு கவனிச்சுக்கணும். அடுத்தவங்களை நம்பி வியாபாரத்தை ஒப்படைச்சிட்டு நம்ம நாலஞ்சு நாள் வெளியூர் பயணம் போனா கூட நம்மளுக்கு ஆபத்து தான். அதனால நம்ம தொழில் ஒண்ணு பண்றேன்னு வச்சுக்க, நம்ம நம்ம தொழில்ல கவனம் இருக்கணும். சுற்றுலா போறதெல்லாம் இருக்கலாம், இருந்தாலும் எங்க போனாலும் நம்ம தொழிலை பத்தி கொஞ்சம் என்ன நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கணும். அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரத்துல எல்லாம் நல்ல முன்னேற்றம் காணப்பட போகுது.
வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் நட்டம் ஏற்பட்டிருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் வரப்போகுது. நீங்களே எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு லாபம் வரப்போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. கலைத்துறையினர் எடுத்துக்கிட்டா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய யோகமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பின்னணி இசை கலை கலைஞர்கள், பாடல் ஆசிரியர்கள், நடனம் ஆடுறவங்க, பாடல் எழுதுறவங்க, கதை ஆசிரியர்கள், இயக்குநர்களுக்கெல்லாம் முன்னேற்றத்தை காணக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி அமைஞ்சிருக்கு. உங்கள் திறமைகள் அனைத்தும் வெளியுலகத்திற்கு தெரியக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்தையும் ஒளியையும் ஏற்றப் போகிறது. மாணவ செல்வங்களை எடுத்துக்கிட்டா எப்படி இந்த ராகு கேது பயிற்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் முயற்சி முயற்சி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, கல்வியில நீங்க ஃபர்ஸ்ட் ஆளா வந்துருவீங்க. மேஷம் ராசிக்காரங்களே, தேர்வுல அதிக மதிப்பெண் பெற்று உயர்கல்வி போவீங்கல்ல, உங்களுக்கு பிடிச்ச பாடத்தை தேர்ந்தெடுத்து உயர்கல்வி படிக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, சாதாரண காலேஜ்ல எல்லாம் உயர்கல்வி படிக்க மாட்டீங்க. ரொம்ப பெரிய காலேஜ், உங்களுக்கு பிடிச்ச காலேஜ்ல எல்லாம் உங்களுக்கு சீட் கிடைச்சு பிடிச்ச படிப்பை விருப்பத்தோட படிக்க போறீங்க, சந்தோஷமா படிக்க போறீங்க. ஆமாங்க, நம்ம படிக்கிறோம்னாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, வாழ்ந்தாலும் சரி, பிடிச்சு மட்டும் அந்த விஷயத்த செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயத்துல நம்மளுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். அந்த அளவுக்கு மாணவர்களுக்கு நல்ல பலன்களை ராகு கேது பயிற்சி ஏற்படுத்தி தருதுங்க. பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்க போகுது. தள்ளி போய் கொண்டிருந்த திருமண தடங்கள் எல்லாம் நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்யும் பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அரசு தேர்வுல நிச்சயமா வெற்றி கிடைக்கும். முயற்சி பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நம்மளால எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாம இருக்காது. முயற்சி பண்ணா நிச்சயமா வெற்றி கிடைக்கும். உடல் நலத்துல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. ராகுவையும் கேதுவையும் மனதார வேண்டிக்குங்க. சொல்ல போனா ஒரு நாள்ல ஒரு டைமாவது ராகு பகவானையும் கேது பகவானையும் மனசுல நினைச்சு ஒரு டைமாவது வேண்டிங்க. ராகு பகவானே, கேது பகவானே, நாங்க தெரியாம ஏதாவது தவறு செஞ்சிருந்தோம்னா மன்னிச்சிருங்க, எங்களுக்கு கெடுதல் மட்டும் பண்ணிராதீங்க அப்படின்னு மனதார அவங்க கிட்ட வேண்டுனீங்க, மன்னிப்பு மட்டும் கேட்டுருங்க. நிச்சயமா ராகு பகவானும் கேது பகவானும் உங்கள் வாழ்க்கையில நன்மைகளை இரட்டிப்பா நடக்க செய்வாங்க. அதுல ஒரு துளி கூட மாற்றம் கிடையாது. அவங்க மனசு வச்சா யாருனாலையும் மாத்த முடியாது. அந்த அளவுக்கு நல்ல பலன்களை ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த வந்துட்டாங்க. யாருமே நீ உங்களை அழிக்க நினைச்சாலும் அழிக்க முடியாது. ஏன்னா ராகு பகவானும் கேது பகவானும் உங்க கிட்ட இருக்கும் போது உங்களை யாருனாலையும் அழிக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. நீங்க தாங்க ராஜா, நீங்க தான ராணி. அந்த அளவுக்கு நீங்களுடைய வாழ்க்கை இருக்க போகுதுங்க.
அடுத்ததாக இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை அள்ளித்தரப்போகுதுன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக அஸ்வினி, உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மூலமாக நன்மைகள் என்னென்ன, பாதுகாப்பா இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்க்கலாங்க. இந்த பயிற்சினால சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதுனால வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். தலைக்கவசம் அணிஞ்சுக்கிட்டு போகணும். பக்கத்துல ஒரு வண்டி வந்துன்னா நம்ம வண்டியை வாகனத்தை நிறுத்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் போகணும். மெதுவா போகணும், ரொம்ப வேகனமா போகக்கூடாது. உடல்நிலை சரியில்லைன்னா உடனடியாக ஹாஸ்பிட்டல் போய் பாத்துறணும். சும்மா நம்ம பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு போயிட்டு ஊசி போட்டுலாம் வரக்கூடாது. எந்த மருத்துவமனைக்கு போனா நல்லாகுமோ அங்க போகணும். செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி பக்கத்துல என்ன சொல்றது மெடிக்கலுக்கே படிச்சு டாக்டருக்கே படிச்சிருக்க மாட்டாங்க, அங்க போய் ஊசி போட்டு வர்றது, நர்ஸ் இருக்காங்க வீட்டுல அப்படின்னு போய் போடுறது, இந்த மாதிரி வேலையாகாது. முறையா யார் டாக்டருக்கு படிச்சிருக்காங்களோ முறையான டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பார்க்கணும். உங்களுடைய வியாதிகள் எல்லாமே பறந்து ஓடிரும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயம்னு பார்த்தா திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்க கையில உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள்லாம் வந்து சேரப்போகுது. உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா நடக்க போகுதுங்க. அடுத்ததாக பரணி நட்சத்திரம், உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய நன்மைகள் மற்றும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் எதிர்பார்த்தபடி நடக்கும். ஆலய தரிசனம் மூலம் உங்களுக்கு நடக்க இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் குறையும். ஆலய தரிசனம் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளிவட்டம் வரப்போகிறது. சகோதர சகோதர வழிகளின் மூலம் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் ஏற்படும். மன நிறைவோடு நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பண்டிகை தினமா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக கார்த்திகை ஒன்னாம் பாதம், உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு, என்ன விதமான பலன்களை தருதுன்னு பாத்தீங்கன்னா புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி, நினைச்ச காரியம் அனைத்திலும் வெற்றி, இதனால் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களிலும் வெற்றி. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுதுங்க. உங்க எண்ணம் போல உங்களோட வாழ்க்கையும் சிறப்பா இருக்க போகுது. உங்க வாழ்க்கைய யார் அழிக்க நினைச்சாலும் அழிக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மைகள் எல்லாம் நடக்க போகுது. சொல்ல போனா கடவுள் முருகர் உங்க கூட எப்பவுமே இருப்பாருங்க. அவர் இருக்கும் போது உங்க வாழ்க்கையில் கெடுதல் நடந்துருமா? நடக்கவே நடக்காதுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சியினால நல்லதெல்லாம் இரட்டிப்பா நடக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதுல நினைச்சு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி கூடும். ஒவ்வொரு நிமிஷமும் ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவான்னு நம்மளுடைய முருகரை மனசுல வேண்டிக்குங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய